ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்ம ஹைதராபாத்தில் வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து 30 நாள் தங்கிட்டு நம்ம வந்து இப்போ வீடு திரும்பியாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி, சாரி 1 இயருக்கு முன்னாடி போய் ஒரு டைம் அட்மிட் ஆயிருந்தாங்க. இப்போ வந்து கணக்கு சரியாக ஒரு வருடம் வந்து நம்ம வந்து ஃபினிஷிங் பண்ணியாச்சு. அதாவது முற்றிலுமாக யுனானியை பற்றி A to Z நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சிருக்கிறோங்க. ஒரு மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் 6 மாதம் டு 1 வருடம் ஆகும். நமக்கு அதை பற்றி தெளிவாக தெரிஞ்சால் தான் நான் மற்றவங்களுக்கு வந்து கரெக்டாக கைட் பண்ண முடியும். ஓகேங்களா? இத்தனைக்கும் நம்ம வந்து கூட்டிகிட்டு போகக்கூடிய ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான், மத்திய தோல் ஆராய்ச்சி மருத்துவமனை தான் ஹைதராபாத். அது இல்லாமல் இப்போ கன்னியாகுமரி மெடிசன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேருக்கு கைட் பண்ணி அது ஒரு 30 பேருக்கு மேலே, சாரி இந்த யுனானி மருத்துவம் 30 பேர் மேலே, 32 பேருக்கு மேலே அட்டன் பண்ணிட்டாங்க. 20 பேருக்கு மேலே கன்னியாகுமரி மெடிசின்ஸ் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. கன்னியாகுமரி மெடிசின்ஸ்லேருந்தும் நமக்கு ஓரளவுக்கு வந்து சப்போர்ட் கிடச்சிருக்குது. ஆனால் அதை நான் இன்னும் எடுக்கலை. அதேமாதிரி இனி வந்து அதை எடுக்கலாம்னு சொல்லி நம்ம வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ யுனானி மருத்துவம் போனாங்களா, அப்போ இதுக்கும் அதுக்கும் செட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து பல பேர்த்துக்கு இருக்கும். நான் வந்து யுனானி மருத்துவத்துக்கு போனதுக்கான காரணம் என்னென்னா, பாடி வந்து ஃபில்ட்ரு பண்ணதான், பிளட்டை பியூரி பண்ணி நம்மளுடைய வயிற்றை சுத்தம் பண்ணி என்னுடைய டிப்ரெஷனை குறைச்சி பிபி ப்ரெஷர்லாம் குறைச்சி நம்ம அடுத்த மருத்துவ முறைக்கு வந்து நான் தயாராகிறேன். சரி, யுனானியே வந்து ரிசல்ட் தருமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரிசல்ட் தருது. ஆனால் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா கிடையாது. இது கூட பத்தியங்கள் உணவு முறைகளில் எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கிறீங்களா அப்போ தான் இதுலேயுமே ரிசல்ட் பார்க்க முடியுது. அதேமாதிரி ஒரு மேல் ரீதியான ஒரு பெஸ்ட் ரிசல்ட்டை வந்து நான் 2 விதத்தில் வந்து நான் புரிஞ்சிருக்கிறேன். ஒன்று, ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது யுனானி மெடிசன்ஸ் ரெட் பவுடர். இது வந்து நல்லாவே வந்து பாசிட்டிவ் ரிசல்ட்டு மட்டும் அதை மட்டுமே கொண்டு வந்துடுது. அந்த பர்டிகுலர் பாதிக்கப்பட்ட இடத்துல போடும்போது கருப்பு டாட்டு உருவாகுது. ஆனால் அதுக்கான இச்சிங்கை வந்து நீங்கள் வந்து ஃபீல் பட்டு தான் ஆகணும். அளவுக்கு மீறி போட்டிங்கன்னா கொப்பளம் பட தான் செய்யும். ஓகேங்களா? அதில் ஒரு சிலருக்கு மட்டும் கொஞ்சம் அலர்ஜி தந்திருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் இது கிடையாது. மேல் பவுடர் நல்லா வேலை செஞ்சுக்குது. ஆனால் உள் மூலிகை வந்து ஒரு சிலருக்கு வந்து பாடி ஹீட் பண்ணியிருக்குது. அதனால் அது ஒரு பிரச்சனை இருக்குது. அதை தாண்டி அதை சொல்கிறேங்களே, பத்தியம் தான். சித்தா, ஹோமியோபதி, ஆயுர்வேதா, யுனானி இது எல்லாமே நமக்கு முழுக்க முழுக்க பத்தியத்தை பேஸ் பண்ணி, அதாவது புளிப்பு கூடாது, நான்வெஜ் கூடாது, இந்த கேட்டகரியில் மூவ் பண்ணும்போது தான் ரிசல்ட் பாசிட்டிவ் ரிசல்ட் வருது. என்னுடைய கட்டமைப்பை நான் பல அப்டேட் மாற்றிருக்கிறேன். முதல்ல என்னென்னா, யூடியூப்பில் நான் பேச போகிறேன். ஆனால் அதிகப்படியாக நான் கால் அட்டன் பண்ணி பேச மாட்டேன். ஏன்னா என்னோட உடல்நிலை பாதிக்கப்படுது, தலைவலி வருது. அது அதிகப்படியாக நான் பேச்சு என்னுடைய ஆயுளை குறைக்கும்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அதனால் அளவாக தான் நான் வந்து பேச போகிறேன் இனி வந்து நண்பர்கள்ட்ட. அதை தாண்டி நீங்கள் நேரடியாக கூட வந்து பேசிக்கிங்க. ஆனால் ஃபோனில் பேசுகிறதுங்கிறது உங்களுக்கும் கெடுதல் தான், எனக்கும் கெடுதல் தான். ஏன்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும்னா அது ஃபோனில் வந்து கொடுக்க முடியாது. அது என்னுடைய உடல்நிலையை முழுக்க முழுக்க பாதிப்புக்கு உள்ளாகுது. அதனால் நேரடியாக வரீங்களா, தாராளமாக வாங்க, உங்களுக்கு தேவையான ஹெல்ப் வந்து பேசலாம். ஏன்னா ஃபோன் அப்படிங்கிறது அது ஒரு எலக்ட்ரானிக் பொருள். ஓகேங்களா? செயற்கை, அதுதான் ஆபத்து. நேரடியாக வாங்க, ஒரு எங்கள் வீட்டை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? எவ்வளோ இயற்கையாக இருக்குது பாருங்கள். நம்ம கிராமம் இது, இதுதான் நம்ம வீடு, இது நம்ம ஆஃபீஸு, இது நம்ம வீடு. ஓகேங்களா? ஓட்டு வீடு தான்.
அதுமாரி வந்து நம்ம இயற்கை சார்ந்த பகுதியாகவும் இருக்கிறாங்க. அதை தாண்டி நம்ம வீட்டுக்கு வந்தீங்கன்னா ஒரு உறவுக்கு அருமை தான். ஓகேங்களா? நான் டாக்டரும் கிடையாது, இது மருத்துவமனையும் கிடையாது, இது வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவை மையம். உங்களுக்கு எந்த உணவு சூப்பர் உணவு சாப்பிடணும், எதுமாரி உணவுகள்லாம் சாப்பிடாம விட்டு நீங்கள் வீக் ஆகிட்டு இருக்கிறீங்க, அதை வந்து எப்படி விழிப்புணர்வு கொடுத்து உங்களை வந்து அதை சாப்பிட வைக்கிறது, எந்த மருத்துவம் எடுக்கணும்னு சொல்லி அதுவும் கவர்மெண்ட்டுக்கு தான் கைட் பண்ணுறாங்க, ப்ரைவேட் கிடையாது. ஓகேங்களா? பணம் போகணும்னு பயப்பட தேவையில்ல. கவர்மெண்ட் இருந்தாலும் லோ டோஸில் கரெக்டான ஒரு புரிதலில் நீங்கள் வந்து மேற்கொண்டீங்கன்னா வெற்றி காணலாம். ஏன்னா அதுதான் கரெக்டான மருத்துவமாக இத்தனை ஆண்டு காலத்தில் வந்து நான் தெளிவாக புரிஞ்சிருக்கிறேன். நீங்கள் நேரடியாக ஒரு மீட்டப் மாரி நண்பர்களை வந்து இன்னும் இணைச்சி நம்ம வந்து ஒரு ஒரு பயத்தை போக்கலான்ட்டு இருக்கிறேங்க. நாங்கள் யுனானி மருத்துவத்துக்கு போனதுக்கு காரணமே என்னென்னா ஒரு நட்பு உருவாகுது. அங்கே வந்து நம்ம உலகம், நம்ம இந்த ஒயிட் பேச்சஸை பற்றி ஒரு ஒரு நொடி கூட நீங்கள் திங்க் பண்ண மாட்டீங்க. ஏன்னா வேறு புது நபர்கள்லாம் எதுவும் நம்மளை விதமாக பார்க்கறது கிடையாது. எல்லாமே நம்ம டீம் மெம்பர்ஸ், நம்ம உலகம். ஹாஸ்பிட்டலில் உள்ள டாக்டர்ஸ் ஆகட்டும், சிஸ்டராகட்டும், நம்ம போல நண்பர்களாகட்டும், எல்லாருமே வந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. லைஃப்பில் உள்ள நடந்த நல்லது கெட்டதை சொல்கிறாங்க. இந்த வெண்புள்ளினால எவ்வளோ பணம் இழந்திருக்கிறாங்க, வெண்புள்ளியில் எப்படி வெற்றி கண்டிருக்காங்க, எந்த அளவுக்கு பரப்பி விட்டுருக்காங்க, A to Z எல்லாம் வந்து ஒரு புரிதல் கிடைக்கும் போது நம்மளை நாமளே குணப்படுத்தலாங்கிற நம்பிக்கை வருதுங்க. அதுக்கு தான் நம்ம அங்கே வந்து கூப்பிட்டு போனது. அது வந்து இது வந்து எப்படின்னா நீங்கள் அங்கே மருந்து எடுங்கங்கிறது கூட நான் சொல்ல மாட்டேன். ஆனால் கம்பல்சரி 6 மாதத்துக்கு ஒரு டைம் போய் பாடி செக் பண்ணணும். இன்றைக்கி மருத்துவர்கிட்ட போய் நம்ம வந்து பாடி செக் பண்ணோம்னா 5000 to 10,000 ரூபா ஆகும். ஆனால் பிளட் செக்கப், யூரின் செக்கப், மலம் செக்கப் பண்ணுறாங்க. அதில் வந்து உங்களுக்கு சுகர், ப்ரெஷர், பிபி, தைராய்டு, மஞ்சக்காமாலை, அதை தாண்டி என்னென்ன HIV ஆகட்டும், புற்றுநோய் ஆகட்டும், ஏது A to Z எது இருந்தாலும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். என்ன ரிப்போர்ட் தர மாட்டாங்க. ஏன்னா அது வந்து வெண்புலிக்கான தோல் ஆராய்ச்சி மையம் மருத்துவமனை. ஓகேங்களா? அதனால் வந்து என்னென்னா நமக்கு ரிப்போர்ட்டாக தர மாட்டேங்கிறாங்க. ஆனால் கிளியராக என்னாச்சும் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைக்கு அங்கே வந்து மருத்துவம் கொடுத்து அதை குணப்படுத்துகிறாங்க. வெண்புள்ளியெல்லாம் வீட்டுக்கு வரும்போது தான் மருந்து மாத்திரை, அது நீங்கள் சாப்பிட்றது சாப்பிடாத அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். மற்றபடி உடலில் என்ன பிரச்சனை இருக்குதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்காகவும், ஹாப்பியாக இருக்கிறதுக்காக நாம் நிச்சயம் அங்கே ட்ராவல் ஆகணும். குறிப்பாக சூப்பர் ஃபுட்டு வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? உண்மையை சொல்ல போனால் மெயின் சூப்பர் ஃபுட்டு தான் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம போகிறது. அதை தான் நம்மளும் சொல்கிறாங்க. நம்ம சொன்னால் நீங்கள் சாப்பிட முடியாது. ஏன்னா 4 இடம் போகிறாங்க வராங்க, ஆசையாகிறத பார்க்குறீங்க, வாசனையாகுது சாப்பிட்ருங்க. அல்லது நல்லது கெட்டதுக்கு உறவுக்கார வீட்டுக்கு போகிறீங்க, அங்கே நீங்கள் சாப்பிட்ற மாரி வரும். அல்லது ஆல்கஹால் பழக்கம் இருக்கும். இது எல்லாத்துக்கும் ஒரு விடிவுன்னா அது அந்த யுனானி ஹாஸ்பிட்டல் தான். இது உண்மையை சொல்ல போனால் ஹாப்பி ஜெயில். அங்கே போயிட்டிங்கன்னா நீங்கள் தப்பிச்சு வந்து நீங்கள் வந்து கடையில் சாப்பிட்றது, தப்பிச்சு வந்து நீங்கள் ஆல்கஹால் யூஸ் பண்ணுறது எதுவுமே முடியாது. முடிஞ்சால் டிஸ்சார்ஜ் ஆகி வந்தால் தான். அதுவும் ஒரு டைம் நீங்கள் வந்து தப்பிச்சு வரணும்னா கூட ஃபேமிலியில் என்னாலும் எமர்ஜென்சி ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி வந்தால் தான். மற்றபடி எடுத்தோன்னே உங்களுக்கு வந்து அலுவல் கொடுத்து அமுச்சு வச்சிட மாட்டாங்க. ஓகேங்களா? அதுமாரி வந்து எல்லாத்துலேயும் நம்ம வந்து கால் பதிச்சிருக்கிறவங்க பல பேர்த்த கரெக்டாக என்னால் கைட் பண்ணியிருக்க முடியுது. குழந்தைகள்னால் எப்படி ஹேண்டில் பண்ணணும், இள வயதில் இருக்கிறவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும், கருவுற்ற பெண்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும், பெரியவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதுக்கு எங்களுக்கான உணவு, மருந்து அனைத்துமே நான் கைட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அந்தளவுக்கு எனக்கு வந்து படிப்பறிவு இல்லாட்டியும் கூட உண்மையை சொல்ல போனால் இந்த ஆண்டு எனக்கு ஒயிட் பேச்சஸ் வந்து 14 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதில் இந்த ஆண்டு ஒரு 5 ஆண்டுகள் வந்து மிகப்பெரிய ஒரு புரிதலை நான் மேற்கொண்டிருக்கிறேன். ஓகேங்களா? அதனால் துணிஞ்சு நம்ம வந்து ஒரு ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் எதிர்த்து ஃபைட் பண்ண முடியும், கவர்மெண்ட் கொடுக்காத ஒரு விழிப்புணர்வை இன்றைக்கி சமூகத்துக்கு நான் கொடுக்க முடியும் அப்படின்னா அதுக்கான புரிதல் வந்து எடுத்திருக்கிறேன். எந்த ஒரு சட்ட சிக்கல் இல்லாமல் கரெக்டாக நண்பர்களுக்கு, பொதுமக்களுக்கு நம்ம ஒரு விழிப்புணர்வு என்னால் கொடுக்க முடியுது. அதனால தான் இந்த வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவை மையத்தை நம்ம ஆரம்பித்து இந்த அளவுக்கு வெற்றிகரமாக நம்ம கொண்டு போயிருக்கோங்க. இதையும் இன்னும் நம்ம மெருகேற்ற போகிறோங்க.
நண்பர்கள் எல்லாத்தையும் ஒன்றிணைக்க போகிறாங்க. ஓகேங்களா? அதனால் தயவு செஞ்சு நம்ம சொல்கிறத கேளுங்க. அப்படி நம்ம சொல்கிறது கேட்கல அப்படின்னா கூட உங்களுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு, ஒரு வரைமுறைன்னு இருக்குது. இது சாப்பிட்ணும், இது சாப்பிடக்கூடாது, இந்த தவறுகள் செய்யக்கூடாது. அதேமாரி உடலையும் மனசையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். சப்போர்ட்காக, ஒரு மன நிம்மதிக்காக, மன நம்பிக்கைக்காக ஒரு மெடிசின்ஸ் கவர்மெண்ட்டில் எடுத்துக்கணும். இதை நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கனாவே கூட என்ன நாட தேவையில்லை, உங்களை நீங்களே குணப்படுத்திக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு நான் இந்த வீடியோவிலேருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் நான் நல்லது தகவலை நான் சந்திக்கிறேன். ஏன்னா இதுக்கு மேலே நம்ம ஈரோட்டில் வந்து ஒரு காவல்துறை ஐயாவை சந்தித்து நம்ம ஸ்போர்ட்ஸ் பற்றி ஸ்போர்ட்ஸுக்கான ஒரு ஈவெண்ட் நடத்த போகிறாங்க. நம்ம போல் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு விளையாட்டுத்துறையில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் இலவசமாக ட்ரெயின் பண்ணி ஒரு உலக லெவலில் நம்ம போய் பதக்கம் வெல்றதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாக்குறாங்க. அதுக்கான முயற்சி வந்து இந்த வாரத்தில் நம்ம மேற்கொள்ள போகிறோங்க. அதனால் அதிகப்படியான பேச்சுக்களை நான் குறைக்க போகிறேன். அதிகப்படியான கால்ஸ்கள் வந்து என்னோடய உடல்நிலை பாதிக்கப்பட்டதுனால நீங்கள் நேரடியாக வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தேவையான ஹெல்ப் பண்ண முடியும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவில் விடைபெறுகிறது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.